அசகாரன் ஏதோ என்னெல்லாம்.
நாலு ஜன்னல் சீட்டு கொடுத்துக்குறோம் சார். மூணு பின்னாடி ரெண்டு ஜன்னல் சீட்டு கொடுத்துக்கிறேன் ஒரு ஆளுக்கு. உனக்கு என்ன பிரச்சனை?
ஃப்ரண்ட் வியூ மாதிரி எதுவுமே வராது.
நல்லா ஹில் வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு, லேக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வளைவில் முந்தாதே. குரங்குகள், வனவிலங்குகள் உணவுக்கு அளிக்க வேண்டாம். இவங்களும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளும் கொடுக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் சின்னது தான் கொல்லி.
பொன்னேரி.
எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, உங்களுக்கு?
நோ.
ஏய், சார்ஜிங் பாயிண்ட் எங்கன்னா வைங்கடா மலை மேலே, ப்ளீஸ்டா. ஏய், நம்ம நவம்பரில் தானே போனோம்? அக்டோபரில் போனோம், நவம்பரில் போனோமா? இது ஓகே.
எனக்கு
அப்படியா?
ஆகஸ்ட்டு.
இருக்கலாம்.
ஆகஸ்ட் மாதம் கொல்லிமலை போனோம்.
வீடியோ பார்த்து தெரியும்.
நம்ம காரை பாருங்க.
எல்லாம் ஆசிஃப்.
நல்லா இருக்கு வியூ. ஐயோ, அச்சு போறா.
மேப் இதுக்கு மேலே ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் மெடிக்கல் ரொம்ப அலைஞ்சா.
ஒரு ஒரு பேரா?
ம்.
இவனுக்கு ஒரு வேலையே இல்லை, சும்மா ஏறி
யாரோ ஒருத்தர் சிங்கிள் யூட்டர்னில் திரும்ப அப்போல என்ன மாதிரி?
நம்மளும் லாங் எடுத்து வச்சுருப்போம். ஏற மாட்டேங்குது பஸ்ஸு.
ஏற மாட்டேங்குதா?
ஏற மாட்டேங்குது. அவன் லாங் டர்ன் எடுத்துட்டான். அவன் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்துக்கணும்.
காசு கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க.
கபிலர் வளைவு.
கபிலர் வளைவு.
கபிலா கபிலா வளைவு ஒன்றுதானே. இருக்கு.
இல்லை, நான் சொல்லும் போது லெஃப்டில் பாடுறா.
லெஃப்டில்
எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவும் இருக்குண்ணே. உடச்சிட்டு வந்தா என்ன ஆகுறது?
பார்க்காத, கண்ணை முடிக்க.
கடை ஒன்னா ஒன்னா
இந்த மாதிரி மலை பிரதேசத்தில் போகும்போது பயம் வந்தால் கண்ணை முடிக்கணும்.
கடை முடியும்.
அப்போ கேரளாலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க வண்டி ஓட்டும் போது.
கண்ணை முடிக்கணும். அதனால தான் நைட்டில் போயிடணும்.
அப்போ நைட்டில் தான் சுற்றுறோம் கேரளா உள்ள.
அதான் மழை வேறு வந்துச்சே. ஔவையார் வளைவு.
ஆனால் இந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டு போடல, இப்போ தான் ரீசெண்டாக போடுறான்னு கேள்விப்பட்டேன். இந்த இது மாதிரி
என்னது?
இருக்கலாம்.
தடுப்பு மாதிரி இல்லை. பாபா லெஃப்ட்டு
ம் நல்லா இருக்கு, நல்லா தானே இருக்கு.
நல்ல ஹைட்டு தான். இன்னும் ரெண்டு வளை, இன்னும் ரெண்டு பெண்டு இருக்கா?
ஆமாம், அப்புறம் இறங்கிரும்.
ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கு.
ஆமாம், ரெண்டு பெண்டு இருக்குது.
ஆமாம்,
ஆனால் மேலே பார்த்தியா கேரளாலாம் கடை அது இதுன்னு எதனா ஒன்று இருக்கும். இங்கே அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இல்லை, அங்கே போனதுக்கப்புறம் இருக்கும்.
ஆ
போனதுக்கப்புறம் இருக்கும்.
ஆனால் அந்த சிம்பிள் ரோட்டில் இருக்கும் பெண்டு தாண்டி தான் கேட்டு.
ஏய் அவன் பிரிட்ஜு கீழே இருந்தே இண்டிகேட் தான்டா போட்டு வரான் அவன்.
ஏய்
தற்கூரி.
யார் ஆடி எவனும் பஸ்ஸு நின்றாங்களே அங்கேருந்து இண்டிகேட்டர் தான் பண்ணானா?
என்ன ஞாபகம் இருக்கும் உனக்கு? கீ அம்பியான் கீ அம்பியான் கத்தி வரும்.
இது யார் போவார்? இங்கே திரும்புவார்
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்
ஆஃபீஸர் அவரு.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எங்கே வேணால் திருப்புவார். இந்த ஜி வருது வருதுல்ல, அது கவர்மெண்ட் வண்டி வருதுல்ல, அதனால் கிளம்பி டக்குன்னு திரும்பி இருப்பாங்க.
ராமீடா நம்ம வண்டி ஓட்டினா ஒரு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வந்து ஏன் அப்படி
ஓகே, இனிமேல் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டு தான்.
போக போக லைட்டாக கொஞ்சம் இருக்காது. ஹலோ
அவ்வளோதான், இப்போ இறக்கத்துல தான் இருக்கும்.
ஹலோ ஹலோ
போகலாம் வெளியே. அவன் எத்தனை நம்பர்
சுகியா?
ஹலோ, புரியல.
ஸ்விக்கி இல்லை, ஸ்விக்கி.
கேட்குதா? ஹலோ மேம், ஒன் செகண்ட். இப்போது
டிஃபென்ஸ் வரையா?
80னா எங்க அம்பத்தூரா?
ஹார்ன் அடிச்சிடறேன்.
எவ்வளோ நேரம்டா ஓட்டுற? டாப் வீப்பர்.
ஓரி ஓரி வளைவு.
I guess
பார்வை மையம். ஆனால் வண்டி எங்கே நிறுத்துறதுங்க?
இதான் உள்ளதான்.
சைடில்ண்ணா.
ஆயாடா டே, எல்லாரும் இங்கே ஆய் போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதனால வியூ பாயிண்ட்டாக வச்சுக்கிறாண்ணா.
ஆமாம், போகிறத கூட பார்க்கலாம்.
வளைவு.
அதியமான் வளைவு. வளைவில் அதியமான்.
இந்த பெண்ணோடி கொஞ்சம் பெருசாக நம்ம இருக்குது. ஓ, இது ஸ்லாண்டிங்காக எடுத்துட்டு போசுமா?
போகிறது பிரச்சனை இல்லை. அங்கேருந்து ஒரு கல் ஒன்று உருண்டு வந்தால் நம்ம போய் முடிஞ்சிடும். வாடா வாடா மயிறு பின்னாடி தான் வாடா. நான் 36% தானே இருக்குது. ஓகே தான். ஆனால் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக கேரளா அளவுக்கு அப்புறம் வேறு என்ன அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. யார் அது விஜய் பாஸ்கர்? சொல்லுங்கள் சார். சரிங்க சார்.
ம். ஒரிஜினல் ஆர்சி புக் எல்லாமே கொடுத்துட்டாங்களா? ஒரிஜினல் ஆர்சி புக்லாம் கொடுத்துட்டாங்களா? ஹலோ, நான் சேவ் பண்ணல இந்த நம்பர். எப்படி விஜய் பாஸ்கர் அம்மா ஆட்டோஸ்னு வருதுன்னு தெரியலையே.
ட்ரூ காலர் எதுவும் வந்ததா? ட்ரூ காலரா பேர்லாம் சொல்லுதோ?
காலையில இங்கே வந்துருக்கலாம் பேசாமல்.
இங்கே நினச்சி தானே வந்தோம்.
ஹோட்டல் ஹில்ஸ் ஏலகிரி. போகன் வளைவா இது? இல்லை பேகன் வளைவா?
பேகன் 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 வளைவு.
இன்னும் 2.1 கிலோமீட்டர் ஏலகிரி ரீச் ஆயிடுவோம். இப்போ அது மேட்ரு கிடையாது சார். கேட்குது?
பண்றாரு.
ம், சரிங்க.
இன்னொரு டிரைவருக்கு அது இப்ப நீங்க பண்ணி கொடுக்குறீங்களா?
பண்ணலாங்க. ஒரிஜினல் ஆர்சி புக் இருக்கு இல்லைங்களா?
அந்த என்ஓசி கேட்டு அங்க கேட்டிருக்காரு ஆர்டிஓ உள்ளார. அவங்க ஏதோ வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு, திரும்ப வாங்கிட்டு வரணுன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க.
பர்மிட் சரண்டரு, ஃப்ரெஷ் பர்மிட்டு. ஆனால் 11 ரூபா வந்துடும் அப்ராக்சிமேட்டாக. Permit surrender, fresh permit, name transfer with road டேக்ஸோடு சேர்த்து. ம், சப்போஸ் வண்டி எஃப்சி இல்லைன்னா எஃப்சி சார்.
எஃப்சி வேற பண்ணணும், எஃப்சி வேற பண்ணணும்.
ஏலகிரி வந்தாச்சு.
டவுனுக்குள்ளே வந்தாச்சா? டவுனுக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் எங்கே போகுது?
ஏஜிஎஸ் ஒண்டர்லேண்ட், ஒண்டர் வார்டா? ஒண்டர் வார்டு.
இதுவும் நான் பார்த்துருப்போம், அதுவும் நமக்கு
அப்போ ஏலகிரி வந்து இப்போ டவுனுக்குள்ளே வந்தாச்சு நம்ம.
ம்.
டவுன் மெயின் பார்த்து திரும்ப.
In 300 meters, turn left.
போதும் போதும் போதும்.
மேக்க you turn காட்டுதுண்ணா.
நோ, எனக்கே யூட்டன் என்ன காமிக்குதே.
சரி, அங்கே இறங்கி என்னென்னு பார்த்து வந்துடுவோமா?
சோ சோ.
அம்மா இறங்கிட்டாரு. நாங்கள் மேப்பை பார்த்து வந்து மூத்திர சந்தில் சிக்கிக்கிட்டோம்.
தெரியாமல் மேப்பை பார்த்து வந்து மேப்பை காட்டின வழியில் வந்து முட்டு சந்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு, பெரிய காரு வேறு, இதுக்குள்ளே வழி இருக்கான்னு தெரியாமல்.
மூத்திர சந்து.
Then you will arrive at your destination.
ஃப்ரெண்டு போங்க, வழி இருக்கான்னு பார்ப்போம்.
நோ, அது நான் பார்க்கு நான் சொல்லல, இருக்குது பார்க்கு
இதுக்குள்ளே ஒரு முட்டுச்சந்து வருது.
எங்கடா இருக்குது?
அது பின்னாடி
இந்தா அவருக்கு அந்த வண்டிக்காரர்கிட்ட வேணால் கேட்கலாம்.
பின்னாடி பின்னாடி.
ஆமா அண்ணா அண்ணா போயிட்டு
அவர் தான் போகுது. போய் இங்கே திருப்புங்க. டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன்னு
ஓரம் கட்டிப்போம், சேரோட்ட போட்டோம்.
ஆ, பின்னாடி கார் வரும்.
போனதுக்கப்புறம் அதுக்குள்ளே திருப்புங்க. வண்டியை திருப்பிட்டு வழியாக வண்டியை திருப்பியாச்சு.
சரி எனக்கு தான் விடு, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது இப்போ சார்ஜ் இல்லாதல.
இல்லை இங்கே எங்கே இருக்கும்.
160 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு ஹில்ஸில் ஓடுறதுக்கு. 34% இருக்கு.
Head northeast, then make a U-turn.
அடா சந்து பந்துக்குள்ள ஆறுநடி சந்து பந்துக்குள்ளெல்லாம் போய் வர வேண்டியதாக இருக்குது.
Make a U-turn, then turn left.
அந்த டேர்னிங் ரொம்ப முக்கியமான டேஞ்சரான டேர்னிங். ஆறுன்னு அடிச்சிரு.
ஒன்றுமே தெரில, வளைச்சு வளைச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஏன்னா லாரிலாம் வராது போல.
இதுக்குள்ள இந்த குட்டியானை வரும்ல, அது போதும்.
Head northwest, then make a U-turn.
லாரிலாம் வாய்ப்பே இல்லை.
குட்டியானை வரும். இல்லை அந்த பக்கம் ஏதாவது வழி இருக்கும்.
சூப்பரான நம்ம வீடு, அமைதியான இருக்கும்.
நல்லா இருக்கு. தெரியாமல் இதுக்குள்ளே வந்து மாட்டி நல்ல வேளை திரும்பியாச்சு.
பூத் பக்கத்தில் சொன்னா அப்படி.
போங்க போங்க போங்க.
ஆமாம், ஆவின் பால் பூத்து இன்னும் வரல.
போகலாம் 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 போகலாம்.
மெதுவாக போதுக்கும்.
Turn left, then you will arrive at your destination.
இதோ இருக்கு பாருங்க.
இங்கே எங்கடா ரைட்டா?
ஆஹா, அத்த left left.
In 100 meters, turn left toward Yelagiri Road.
ah, Left left.
ஏம்மா
Turn left toward Yelagiri Road, then
Ah, this left.
இங்கே லெஃப்ட் இருக்கா?
turn right onto Yelagiri Road.
Turn this left.
டேய்
இயற்கை பூங்கான்னு போட்டிருக்கு வர்றா.
ஏய், 85 பா. ஏய், 85 85 மேக்ஸ்.
இங்கே நேச்சுரல் பார்க்கு இதானா?
ஆமாம் ஆமாம், இதான்
வண்டி பார்க்கிங்டா.
பார்க்கிங் உள்ளே. இந்த பாருங்க, இங்கே விட்டு அந்த மூட்டை சண்டை திருப்பி இருக்குது.
ஏலகிரி மலை ஊராட்சி. உள்ளே தான் பார்க்கிங் போகிற மாதிரி இருக்கும்.
Turn right onto Yelagiri Road.
ஐயோ, எல்லாம் கப்பல்ஸாக வந்து
ஒரு வழியாக எங்கள் காரை இங்கே பேக் பண்ணியாச்சு. வழி தெரியாமல் மாறி வேறு சந்துக்குள்ளெல்லாம் பூந்து
நம்ம அந்த சைடு போகணும்.
இப்போ கரெக்டாக வந்தாச்சு.
அந்த தெரு இந்த வீட்டுக்கு அப்படியே அங்கே திரும்பி. இப்போ எங்கன்னா
எவ்வளோ
எங்களுக்கு
கேட்டாங்க? எங்கே கேட்கல.
காரை வச்சு பார்க்கிங்.
பார்க்குக்குள்ளே வந்தாச்சா?
காரில் நடந்து வந்து சொல்ல வேண்டியதானே.
வள்ளுவர் திரு
நம்ம இங்கே உள்ள ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோம். திருவள்ளுவர் பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்கார். யாரோட முயற்சி கலைநயத்தில் பண்ணதுன்னு தெரியலை.
கலைநயம் தெரியல.
திருவள்ளூர் சைடுனா திருடமா.
திருவள்ளுவர் தானே தெரியாத அளவுக்கு இருக்கார். நல்ல வேலை.
ஏங்க, திருவள்ளூர் மாதிரி இல்லை, ஏதோ கொய்யாக்கா திருடுன மாதிரி இருக்கு.
இன்னும் திருவள்ளுவர் மாதிரியே செய்யாமல்.
தாடி நீண்டு இருக்குன்னு பார்த்தா மடி.